தேவடியா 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 எப்படிங்கிறா பாரு.
அண்ணே
ஒரு தொடக்கத்தை கொடுத்தா கூடி பேருக்கு தெரியாது உனக்கு. துண்டு துண்டு உன் பெட்ரூம்ல பத்துன்னு கிடக்குறிய.
அது என் வாழ்வில் வீசி வந்த ஒளியே, என் வாழ்வில் வீசி வந்த ஒளியே, என்னாலும் ரெண்டு பச்சை கிளியே, பல வானத்திலே சோழ புள்ளியை போ, என் வாழ்வில் வீசி வந்த ஒளியே, என் வாழ்வில் வந்த ஒளியே.
டேய் டேய் என்ன பண்ற? தேவடியா
அத்தி மணல் எடுத்து உப்பு தண்ணி நீர் எடுத்து நெத்தி வரி கட்டி வச்ச கோட்டை, அது காத்தடித்து கலக்கி போட்டே நேத்தே.
நான் எங்க
அத்தி மணல் எடுத்து உப்பு தண்ணி நீர் எடுத்து நெத்தி வரி கட்டி வச்ச கோட்டை, காத்தடித்து கலக்கி போட்டே நேத்தே.
ஐயோ
எத்தனிட கதையாச்சு அத்தி அவமானோ வழியாச்சு.
ஐயோயோ, சாவ வச்சு போட்டுறாங்க போல இதே.
நீங்க சொன்ன பிரகாரம் நான் திருமணத்துக்கு ஏத்துக்கிறேன்.
ஏய், இது மட்டும் போதாது. நாங்க போனவன இது காலை இது மாதிரி பண்ணிட்டு வந்த அப்புறம் எங்க தாலி அறுத்துருவாங்க வந்தாளுங்களே.
சாண பட்டை கூட்டி பெருக்கி வாரி போட்டு
ஆ
நான் கம்முனு சொல்லாத கம்முனு. உன்னதான் உன்னதாம்மா அவங்க பொம்பளைங்க சொல்றாங்க, இந்த அம்மா புடவே இது போட மாத்து எத்தனை ஆண் மேல மாத்திருக்கோம்,
என்னடா என்னன்னு மாத்துதே
எங்களுக்கு ஒரே ஆம்பளையா என் கண்ணு சொல்ல குட்டி ராஜா
கட்டினது கூட உன்னை பிரிக்கல பாருடா.
எத்தனை பிரிச்சு அது மாரி எத்தனை வாயில போட முடியும்.
அதுதாங்க என் வீட்டுக்கு சாவறது. இந்த ஊர்ல
போய் போயம்மா,
இந்த ஊர்ல பார்த்தா ஒரே ஒரு ஆம்பளை.
உங்க அக்காவுக்கு ஆளு வரல, சூத்து மட்டும் வந்துக்குது.
எங்க அக்கா அப்படித்தான்.
டேய் ஏண்டி
பெருகி கூட்டினா மட்டும் போதாது சரியா? உங்க மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, கேப்பாள் உங்க மாமியார் வீட்டுக்கு கேப்பா. அங்க வந்து வந்தா ஒரு வேலை வெட்டி தெரியல, ஒரு தண்ணி குச்சி யா யார் அது இன்னத்துக்கு ஊழ விட்டு கிடக்குதா?
டேய் போய் அப்பா கிட்ட சொல்றா சித்தி வந்துக்கிறேன்னு.
ஏப்பா அந்த பச்சை மிளகா வாயில வை, சரியா போட.
யார் சீத்து வந்துக்கிறேன்?
போய் சொல்ல சொல்ல போய் அப்பா கிட்ட மறக்காம சொல்லு சித்தி வந்துக்கிறேன்னு.
அப்பா தான் வண்டியில கூட்டி போங்கிறாரு.
அவரு நான் உங்க சித்தப்பா கிட்ட சொல்றேன். ஆயிரம் அம்மாவை நான் பாப்பேன், என்னை யாரும் ஆட்டவும் முடியாது, இந்த ஊர்ல அசக்கவும் முடியாது.
ஆமா அம்மா, இது வந்து சாதா சாதா வண்டி இல்லை, இது கண்டெய்னர் வண்டி. இது எத்தனை லாரி பஸ் எத்தனை கார் வேணா உள்ளலாம் இது உள்ள.
நல்ல பெருமையா சொல்லுடா அம்மா பத்தி.
ஆமா, தேவடியாலே நீங்க பச்சை தேவடியா.
கூடாடா இது. நாத்தி அது மட்டும் இல்லம்மா, ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வா, சாப்பாடு செய்யணும்.
எனக்கு பசி அதிகமாக என்று இருக்குது.
ஆமா,
அதனால அது இருக்கக்கூடிய பாலாஜப்பா தாத்துக்கு தான் ஜலம்
இங்க எங்க போலாம் போய் கிடையாதா?
பாலாத்து போமா.
இல்ல வீட்டுக்கு கட்டி எல்லாமா கோயில தான் எடுத்துருவாங்க.
ஊர் பக்கத்து வீட்டுல சேர்த்து கிடக்குறேன். நான் உன்னை ஊருக்கு இதுன்னு கூட பார்க்க மாட்டேன், நவுத்திருவேன், தெரிஞ்சுக்கோ.
டேய் இங்க வாடா. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சிலையும் தூக்கி அம்மா வைத்த மூலஸ்தானத்துல வைடா. இதுக்கப்புறம்
இத்தனை தண்ணி அந்நீரை கொடுங்கள்.
போயிட்டேனா
தண்ணியை குடிக்கிட்டு வந்தா சாப்பாடு செஞ்சு போடுறேன், சரியா?
எதை கொண்டு வந்தா எனக்கு?
ஆமா.
மாமா தண்ணி வேணுமா? வா முட்டை வேணா. தண்ணி வேணும் முட்டாமி. வா தண்ணி கொடுத்து வாப்பாங்க. வா வா, தண்ணி முட்டை வேணும் வா வா. தண்ணி கொடுத்தா அவரு போட்டு.
போடா.
மா மா வா, முட்டை தண்ணி வேணும் வாமா.
என்னடா
ஓ நல்லா விடுவாருமா.
ஆ பாவி, இந்த ஊருக்கு வந்து எட்டு மணிக்கு எட்டு மணில இருந்து பாக்குற ஒரே ஒரு ஆம்பளை பசங்க கூட இந்த ஊர்ல கண்ணுல ஆப்பலடா. ஆமாண்டா.
அப்படியா? வாலிபால் ஆடுறாங்க கிரவுண்டு, அங்க போய் நின்னுரு.
ஏண்டா
எல்லா ஊர்லயும் குழந்தை பிறகுன்னா பத்து மாசம், நாய்க்கன் குப்பத்துல மட்டும் நாலே மாசம் தான்.
குருமானுங்கிற புள்ள.
நீ வரும்போது குண்டா போவ, அப்புறமே உண்டாய் வருவேன்.
ஆ
தண்ணி தண்ணி தண்ணி.
நாத்தி தண்ணி எப்படி பிடிக்க வேண்டும்? நாத்தி அடி தண்ணி குடம் தான் எடுத்து நாத்தியாரே எந்த நாத்தியாரே
முதல்ல நம்ம தண்ணி நம்ம முதல்ல நம்ம முதல்ல தவளையை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்,
அப்புறம் இடுப்பு மேல வைக்கலாம்.
வைக்கலாம்,
அப்புறம் குளத்துக்கு போகலாம்.
போகலாம்.
நான் மீன் அசிங்கிறீங்க.